சம்பந்தன் எப்போதுமே இங்கு பதவி பெறுவதற்காக ஒரு செட் ஆஃப் வசனமும், கொழும்பில் அந்த பதவியை நீடிக்கவும் சலுகைகளை தனது குடும்பத்துக்கும் தன்னவருக்கும் பெற்றுக்கொள்ளவும் இன்னொரு வசனமும் என்று வாழ்ந்தவர்.
அமிர்தலிங்கத்தின் மரணத்தின் காரணமாகத்தான் இவர் அது இந்த தலைமை பதவிக்கு வாராரே ஒழிய அல்லது தன்னுடைய ஆளுமையோ திறமையாலேயோ அந்த பதவிக்கு வரையில்லை என்ன.
அமிர்தலிங்கத்தின் மரணத்தால் மட்டுமல்ல, நீங்கள் குறிப்பிட்ட ஆனந்த சங்கரியின் ஒரு புலி எதிர்ப்பு, சாதி வரி போன்றவையும் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. கருணாநிதி அவர்கள் நடத்திய கண்டுடைப்பு உண்ணாவிரதத்தில் இவர்கள் அப்போது தமிழ்நாட்டில் தான் தங்கியிருந்தார்கள். இவர்கள் கலந்து கொண்டு அதனை உண்மையான உண்ணாவிரதமாக மாற்றக்கூட முயற்சித்திருக்கலாம்.
தமிழருடைய அரசியல் வரலாறு சம்பந்தனுடைய வாழ்வை எப்படி குறித்துக் கொள்ளும் நினைக்கிறீங்க?
விடுதலை புலிகளின் சந்தர்ப்பவாதத்திற்கு கிடைத்த செருப்படி என்று குறித்துக் கொள்ளும்.
இன்று ஒரு முக்கியமான நாள். தமிழர்களின் முக்கிய தலைவரும் மூத்த தலைவரும் இலங்கை அரசியலின் மூத்த தலைவருமான இரா சம்பந்தன் அவர்கள் ஜூன் மாதம் 30ஆம் தேதி இன்று காலமாக இருக்கிறார். அவருடைய அரசியலும் வாழ்வும் பற்றின ஒரு கலந்துரையாடலாக இது அமைய இருக்கின்றது. இது என்னுடன் இன்று இதனை பற்றி பேச வந்துள்ளவர் நமக்கு மிகவும் அறிமுகமான ஈரோஸ் அமைப்பின் முன்னாள் உறுப்பினரும் அரசியல் செயற்பாட்டாளரும் ஆய்வாளருமான அருள்குமார் அவர்கள். வணக்கம் அருள்குமார்.
வணக்கம் ஜெயபாலன். வணக்கம்.
நாங்கள் முதல்ல இவருடைய மரணம் பெரும்பாலும் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒன்றுதான். உடல்நல குறைவால் இறந்திருக்கின்றார். இவருடைய அரசியல் பயணம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்றதுல நாங்கள் போவோம். ஏன்னா இவர் பற்றின விமர்சனங்களும் நிறைய இருக்கின்றது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய ஆகா ஓஹோ என்ற இந்த காலகட்டத்தில் அரசியலை பயணித்தவர் இன்றைக்கு அந்த கட்சியே அவருடன் சேர்த்து மரணத்தை தழுவுகிற நிலைக்கு வந்திருக்கிற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய பயணம் எப்படி ஆரம்பித்து என்று சொல்லுங்க, அரசியல் பயணம்.
ஆரம்ப காலத்தில் வழக்கறிஞராக தொழில் தொடங்கிய ஒருவர் சம்பந்தன் அவர்கள் பின்னர் அரசியல் வானில் அடியெடுத்து வைத்தார். 77 பொது தேர்தல் தமிழ் மக்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு எடுத்த ஒரு பொது வாக்கெடுப்பு, அவர்கள் அளித்த வாக்குகள் தமிழீழத்தை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் அளிக்கப்பட்ட வாக்குகள் என்பதால் வெற்றி பெற்றார் என்று சுருக்கமாக சொல்லலாம். அந்த தேர்தலில் அவருக்காக பிற்கால இளைஞர் இயக்கங்களின் தலைவர்களாக இருந்த, குறிப்பாக சொன்னால் ஈரோஸ் அமைப்பில் இணைந்து செயற்பட்ட மறைந்த ரட்னராஜா அவர்கள் மற்றும் பலர் 77 பொது தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணிக்கு மக்கள் பிறப்பித்த கட்டளையான வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கான பொது வாக்கெடுப்பு என்பதால் சம்பந்தன் அவர்களுக்காக வரிந்து கட்டி கொண்டு வேலை பார்த்தனர். அதனால் அவர் வெற்றி பெற்றார். அதன் நீட்சியாக JR Jayewardene அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்து ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சியாக இருந்த தமிழர் விடுதலை கூட்டணியை துரத்தி விட்ட போது இவரும் பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார் அல்லது வெளியேறினார்.
இப்ப இந்த அரசியல் பயணத்துல நீங்க சொல்றீங்க, அந்த தமிழர் விடுதலை கூட்டணி அந்த காலகட்டத்துல வச்ச தமிழீழ கோரிக்கையால தான் வெற்றி பெற்றார் என்று. அப்ப இவர்களுடைய இவருடைய மாவட்டத்திலேயே இவர்களுடைய அரசியல் செல்வாக்குன்றது அவ்வளவு பலமாக இருந்திருக்கு இல்லையா?
அவ்வளவு பலமாக இல்லாமல் போனதற்கு காரணம், கிழக்கு மாகாணம் ஆரம்பத்திலிருந்தே இலங்கை பேரினவாதிகளால் திட்டமிட்ட குடியேற்றங்கள் ஊடாக சீரழிக்கப்பட்டு வந்தது. தமிழர்களுடைய பிரதேசங்கள் பறி போன போது அவற்றுக்கு எதிராக மக்களை திரட்டி போராடும் இயல்பு தமிழரசு கட்சிக்கோ தமிழர் விடுதலை கூட்டணிக்கோ ஒருபோதும் இருப்பதில்லை. அவர்கள் சட்டமறுப்பு போராட்டம் என்று அறிவித்தால் கூட நேரடியாக நீதிமன்றத்துக்கு சென்று அல்லது போலீஸ் நிலையத்துக்கு சென்று அதற்கான அனுமதியை, சட்ட ரீதியான அனுமதியை பெற்று வந்த பிறகே போராடுவார்கள். அப்படியான போராட்டங்கள் ஊடாக இது போன்ற திட்டமிட்ட குடியேற்றங்களை நிறுத்த முடியாது என்பது ஊரறிந்த ரகசியம்.
இந்த யாழ்ப்பாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும், யாழ் மாவட்டத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உள்ள அரசியல்ல இந்த வித்தியாசம் ஒன்று இருக்குது. இந்த யாழ்ப்பாணத்துல வந்து கிட்டத்தட்ட தமிழரசு கட்சிக்கு அந்த காலகட்டத்துல ஒரு நிறைந்த செல்வாக்கு இருந்தது. அந்த நிலைமை இங்கால இருக்கு இல்லையா?
நிச்சயமாக கிழக்கு மாகாணத்திலும் இருந்தது. மேலும் இவர்கள் கிழக்கு மாகாணத்தில் தமிழரசு கட்சியின் குறிப்பிடத்தக்க செயற்பாட்டாளர்கள், மிகவும் சிறந்த ஒருங்கிணைப்பாளர்களான சொல்லின் செல்வர் ராஜதுரை போன்றவர்கள் மிக வேகத்துடன் செயற்பட்டார்கள். ஆனால் திருகோணமலை ஒரு துறைமுகப்பட்டினம் என்பதாலும் திருகோணமலை தான் இந்த பிரித்தானியர் எங்களை தனது ஏஜெண்டுகளிடம் ஒப்படைத்து சென்ற போது முக்கியமான புள்ளியாக, அதாவது முன்பிருந்தது போல தமிழர்களுடைய ராஜ்யத்தை தமிழர்களிடமும் சிங்களவர்களுடைய ராஜ்யத்தை சிங்களவர்களிடமும் பிரித்து கொடுக்காமல் ஒன்றிணைந்த இலங்கையை தனது ஏஜெண்டுகளிடம் பிரித்தானியா கையளிப்பதற்கு காரணமே திருகோணமலை துறைமுகம்தான் என்று வாதிடும் தமிழ்நெட் ஜெயா போன்ற ஆய்வாளர்கள் இன்றும் நம்மிடையே உள்ளார்கள். மேலும் திருகோணமலை துறைமுகத்துக்காக உலகின் ஏகாதிபத்திய வெற்றிக்காக ஆர் முதலிடம் என்பதற்காக வரிந்து கட்டி கொண்டு யுத்தம் செய்த பிரான்சும் பிரிட்டனும் திருகோணமலை கடற்பிராந்தியத்தில் மோதிக்கொண்டன என்பது வரலாறு.
அப்படியான ஒரு ஜியோகிராபிக்கலா ஒரு முக்கியமான இடத்தின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் கன விஷயத்தை சாதிச்சிருக்கலாம் அல்லது ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகிச்சிருக்கத்தானே வேணும். அது எப்படி இல்லாம போனது அவர்கிட்ட?
முதலாவதாக நீங்கள் எதிர்பார்ப்பது போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு மக்களுக்கு சேவை செய்வதற்கான லட்சியம், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற போர்க்குணம், அதற்கான அர்ப்பண உணர்வு போன்றவை இருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த மாதிரியான நல்ல குணங்கள் இவரிடம் காணப்பட்டதாக அவருடைய நெருங்கிய ஆதரவாளர்கள் கூட குறிப்பிடுவதில்லை.
அவருடைய மரணத்தின் போது அதுகளை பற்றி கதைக்காமல் தவிர்க்கிறதும் முடியாது. சில விஷயங்களை கதைத்துத்தான் ஆகணும். ஆனா இது 1970ஆம் ஆண்டு காலங்கள்ல அந்த புயல் வந்த போது கூட இவரிடம் படையெடுத்து மக்கள் எல்லாம் போன பொழுது கூட இவர் அவர்களை பார்த்து உடனடியாக வந்து பார்க்கவோ கதைக்கவோ இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஒரு பேராசிரியரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த அந்நிய தன்மைக்கு என்ன காரணம்?
அந்நியத்தன்மைக்கு முக்கியமான காரணம் இந்த சிங்கள தமிழ் தரகு முதலாளி வர்க்கங்கள் ரெண்டுமே அந்நிய நிதி மூலதனத்துக்கு சேவை செய்வதற்காக தங்களை வரித்து கொண்டவை.
இன்னும் குறிப்பாக சொன்னால் எங்களுடைய தேசம் இலங்கை தீவானது மன்னர் காலத்திலேயே மிக வளமான ஃபெர்டைல் லேண்ட் என்று சொல்லப்படும் வள நிலங்களையும் இரிகேஷனல் ஸ்கீம்ஸ் என்று சொல்லப்படும் நீர்ப்பாசன திட்டங்களையும் கொண்டிருந்தது. மன்னர்களில் ஒருவரான மகாபராக்கிரம அவர்களே மண்ணில் விழும் ஒரு நீர்த்துளி கூட கடலை சென்றக்கூடாது என்று மக்களுக்கு ஆணை பிறப்பித்து கங்கணம் கட்டி உழைத்தவர். இதன் காரணமாக ஒரு செழிப்பான நிலப்பிரபுத்துவம் எங்களிடம் இருந்தது. ஆனால் காலனித்துவத்திடம் நாங்கள் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் அகப்பட்டு கொண்டதனால் எங்களுக்கு ஒரு முதலாளித்துவ புரட்சிக்கு தேவையான நிதி எங்களிடம் இருக்கவில்லை. அதனை அவர்கள் சுரண்டி சென்று விட்டார்கள். அவ்வாறு அவர்கள் சுரண்டி சென்ற பின் இந்த எஜமான்கள் பின்கதவால் வரவும், அந்த பின்கதவால் வந்த எஜமான்களுக்கு சேவை செய்யவும் அல்லது உலக வங்கி போன்ற புதிய ஒடுக்குமுறை வடிவங்களுக்கு சேவை செய்யவும் உருவாக்கப்பட்டதே இந்த தரக முதலாளி வர்க்கம். இந்த தரக முதலாளி வர்க்கத்தில் கூட சில செயற்பாடுள்ள அல்லது ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் உள்ள தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக அமிர்தலிங்கம் அவர்கள் சாதி போராட்டம் நடந்த போது குறைந்தபட்சம் இது சங்கானை போராட்டம் அல்ல, சங்காய் போராட்டம் என்று தனது வர்க்க உணர்வை வெளிப்படுத்தினார். இதுபோல சில தலைவர்கள் குறைந்தபட்சம் தங்களுடைய வர்க்க நேர்மையை வெளிப்படுத்துவார்கள். சம்பந்தனை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு சிங்கள பேரினவாத தலைவர் யாழ்ப்பாணத்தில் ஒரு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு கொழும்பு சென்றதும் அதனை வாபஸ் வாங்கி இன்னொரு கதையை அவிட்டு விடுவாரோ, அதுபோல சம்பந்தன் எப்போதுமே இங்கு பதவி பெறுவதற்காக ஒரு செட் ஆஃப் வசனமும், கொழும்பில் அந்த பதவியை நீடிக்கவும் சலுகைகளை தனது குடும்பத்துக்கும் தன்னவருக்கும் பெற்றுக்கொள்ளவும் இன்னொரு வசனமும் என்று வாழ்ந்தவர்.
இவர் கிட்டத்தட்ட இவர் ஒரு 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 ஆளுமை மிக்க ஒரு தலைவராக எப்போதுமே இருக்கே இல்லைன்னு பார்க்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக ஆளுமை என்ற சொல்லுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கவில்லை. மேலும் கிட்டத்தட்ட இவர்கள் 81 மாவட்ட அபிவிருத்தி சபையை பெற்று வந்த போது பட்டுக்கோட்டை தீர்மானத்தை சிறமேற்கொள்ளாது மாவட்ட அபிவிருத்தி சபை திட்டத்தை ஏற்றுக்கொண்டு செயற்படுத்த முனைந்த போதே அப்போதிருந்த இளைஞர் இயக்கங்களின் செல்வாக்கு காரணமாக இவர்கள் அரசியல் அரங்கிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களை அப்புறப்படுத்தியது பல விடுதலை இயக்கங்களின் செயற்பாடு. முக்கியமாக விசுவானந்த தேவா, ஆதவன் கதிரேசபிள்ளை போன்றவர்களின் பெருமுயற்சியினால் நடத்தப்பட்ட திருவிழா போன்ற நாடகங்கள், மேலும் தாசிசியஸ் மாஸ்டர் நடத்திய இருட்டினில் குருட்டாட்டம் போன்ற நாடகங்கள், இது போன்ற மக்களது முன்முயற்சியால் வெளிவந்த கலை வடிவங்கள், மேலும் இளைஞர் இயக்கங்கள் இவர்கள் எங்களை ஏமாற்றுகிறார்கள் என்ற அளவில் செய்த பிரச்சாரங்கள், இவற்றின் காரணமாக இவர்கள் அரசியல் அரங்கிலிருந்து ஒதுக்கப்பட்டு பாராளுமன்ற பாதை என்பது மக்களுக்கு ஒரு பிரயோசனமும் தராத பாதை என்பது கிட்டத்தட்ட 83 அளவில் நிறுவப்பட்டிருந்தது எனலாம்.
அதுக்கு இவர்கள் தான் முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த அதுல இருந்து குறைஞ்சபட்ச நலனை கூட மக்களுக்கு எடுத்து கொடுக்கல இந்த பாராளுமன்ற பயணத்துல.
அந்த விவகாரத்தில் சிங்கள பேரினவாதமும் திட்டமிட்டு வேலை செய்தது. தனது ஒதுக்கீடுகளை
இவர்கள் அதுக்கு ஒத்துத்தானே ஊதினார். இவர்கள் அதுக்கு எதிராக பெருசாக குரல் எழுப்பேல தானே. இப்ப ஜேஆர் ஒரு மிகப்பெரிய இனவாதியாக இருந்தாலும் தமிழ் குறிப்பாக தமிழர் விடுதலை கூட்டணி வந்து காலங்காலமாக ஜேஆருக்கு தானே வாக்களிச்சு வந்தார், ஆதரவு கொடுத்து வந்தது.
இந்த கோபத்தை மக்கள் பல்வேறு விதங்களில் வெளிப்படுத்தினார்கள். குறிப்பாக மாவட்ட அபிவிருத்தி சபையை இவர்கள் பெற்று வந்த போது கட்டுவன் சந்தியில் கேட்டது தமிழீழம், கிடைத்தது ஜப்பான் ஜீப் என்று பகிரங்கமாக சுவர்களில் எழுதினார்கள். மேலும் இந்த பேரினவாத அரசு தனது ஏஜெண்டுகளான அல்ஃபிரட் துரையப்பா போன்றவர்களுக்கு ஒதுக்கீடுகளை அனுப்பி அவர்களை கௌரவிக்கும் அளவுக்கு அல்லது அவர்களை மக்கள் பிரதிநிதிகளாக நினைக்க வைக்கும் அளவுக்கு இவர்களை கவனிப்பதில்லை என்றும் சொல்லலாம். இவர்களும் அதற்காக போராடுவதற்கு பதிலாக எங்களிடம் ஒதுக்கீட்டைத்தா நாங்கள்தான் மக்கள் பிரதிநிதிகள் என்று போராடுவதற்கு பதிலாக அந்த ஒதுக்கீடுகளே ஒரு பருக்கைகள் போலத்தான் இருக்கும். யானை பசிக்கு சோழ பொறி என்பது போல இருக்கும். ஆனால் இவர்களும் அந்த ஒதுக்கீடுகளுக்காக பெரிதாக போராட மாட்டார்கள். போதாததற்கு அந்த ஒதுக்கீடுகள் யாருக்கு ஒதுக்கப்படுகின்றதோ, அது டக்ளஸ் தேவானந்தாவோ அல்ஃபிரட் துரையப்பாவோ, அவர்களை பார்த்து அவர்களது பிரபல வாசகமான மூன்றெழுத்து வார்த்தையை பாவிப்பார்கள். அதுதான் துரோகி.
இப்ப அந்த அந்த குற்றச்சாட்டும் ஒன்று இருக்கு. இவர்கள் துரையப்பாவுடைய படுகொலையை தூண்டினதும் தமிழர் விடுதலை கூட்டணி என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனா அதுக்கு ஆனந்த சங்கரி அவர்கள் பிற்காலங்கள்ல அந்த தவறை ஒத்துக்கொண்டிருந்தார். இப்ப இந்த இந்த அமுதலிங்கத்துக்கு பிறகு அமுதலிங்கத்தின் மரணத்தின் காரணமாகத்தான் இவர் அது இந்த தலைமை பதவிக்கு வாராரே ஒழிய அல்லது தன்னுடைய ஆளுமையோ திறமையாலேயோ அந்த பதவிக்கு வரையில்லை என்ன
அமரலிங்கத்தின் மரணத்தால் மட்டுமல்ல, நீங்கள் குறிப்பிட்ட ஆனந்த சங்கரியின் ஒரு புலி எதிர்ப்பு அல்லது ஆனந்த சங்கரி அவர்களின் உறுதிப்படுத்தப்படாத செய்திகளின்படி சாதி வரி போன்றவையும் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. அவர்தான் உண்மையில் தலைமை வந்திருக்க வேண்டியவர்.
அடுத்த கட்ட தலைவராக வந்திருக்க வேண்டும்,
அவர் தனது வாய்ப்பை தானே கெடுத்துக் கொண்டார். தமிழ்ச்செல்வனோடு தேவையற்று முரண்பட்டார். தமிழ்ச்செல்வன் காட்டிய இடத்தில் கையெழுத்து போடுவதற்கு பதிலாக அல்லது துப்பாக்கிகள் ஆணையிட்டதை பாராளுமன்றத்தை போர்க்களமாக்குவோம் என்பதுதான் இவர்களுடைய முழக்கம். அந்த முழக்கத்தின் பின்னால் புலிகள் ஒரு சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற தேவையான பன்முகத்தன்மை, புளூரலிசத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற தேவை புலிகளுக்கு இருந்தது. ஆனால் இது போல முன்பும் 89 தேர்தலின் போதும் ஈழப்புரட்சி அமைப்பு என்று சொல்லப்படும் ஈரோஸ் அமைப்பு கலங்கரை விளக்கம் சின்னத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 13 இடங்களில் வெற்றி பெற்றது. அது உண்மையாக
அதான் நினைக்கிறேன் தமிழர் விடுதலை கூட்டணிக்கு விழுந்த மிகப்பெரிய அடி நினைக்கிறேன் எல்லாம் அந்த தேர்தல்.
நிச்சயமாக அந்த தேர்தலின் போது திருகோணமலையில் வெற்றி பெற்ற பின்னால் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஈரோஸ் உறுப்பினருமான ரன்னராஜா அவர்களின் வீட்டுக்கு சென்று தனது முன்னாள் தொண்டனான ரத்னராஜா அவர்களிடம் நீ இந்த தேர்தலில் போட்டியிடாதே என்று சம்பந்தன் அவர்கள் வேண்டிக் கொண்டார் என்றும் கதைகள் உண்டு. ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க அரசியல் விமர்சனம் என்னவென்றால், அந்த 89 தேர்தலில் போட்டியிட்ட போது அது புலிகளின் கருவியாக அல்லது ஒரு சின்பெயின் உத்தியாகவோ என்னவோ ஈரோஸ் அமைப்பு போட்டியிட்ட போது அவர்களுக்கு ஒரு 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 நிபந்தனை இருந்தது. அதாவது 6 மாதத்தில் 6வது திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்காத பட்சத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்வோம் என்ற ஒரு முடிவும் துணிவும் இருந்தது. அதன்படியே அவர்கள் பாராளுமன்ற பதவிகளில் இருந்தும் விலகினர். ஆனால் சம்பந்தன் தலைமையில் இந்த அணி வெற்றி பெற்ற போது இந்த பாராளுமன்றத்தை போர்க்களமாக்க அல்லது வீட்டுக்கு போட சொல்லி கேட்டுக்கொண்ட தமிழரசு கட்சி பாராளுமன்றம் போன போது இருக்கைகளை கெட்டியாக பிடிக்க விடுதலை புலிகள் அளிக்கப்பட்ட மறுவாரமே விடுதலை புலிகள் அளிக்கப்பட்டதற்கு மஹிந்த ராஜபக்ச அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
இது அந்த விடுதலை புலிகள் அளிக்கின்ற விடயம் தொடர்பாகவும் அந்த 2009 தொடர்பாக MK Sivajilingam ஒரு நேர்காணல்ல தந்திருந்தார். அந்த அளிக்கின்ற இந்த விஷயம் வந்து ஏற்கனவே இவர்களுக்கு முழுமையாக தெரியும் என்றும், விடுதலை புலிகள் முழுதாக அழித்தொழிக்கப்படுவார்கள் என்ற விஷயம் முழுமையாக தெரியும் என்றும், அதற்கு இவர்கள் முழுமையான ஆதரவை தெரிவித்ததாகவும் சிவாஜிலிங்கம் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனா அந்த அந்த இடத்துல ஒரு நாள் கூட இவர்கள் போய் ஒரு உண்ணாவிரதமோ போராட்டமோ, நாங்கள் கருணாநிதி அவர்கள் மீது கடுமையான கோபம் வைக்கிறார்கள் தமிழர்கள். ஆனால் ஈழத்தமிழ் தலைவர்களே இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள் பெரும்பாலும் அன்றும் இருந்திருக்கிறார்கள். சிவாஜிலிங்கம், சித்தார்த்தன் எல்லாரும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் யாருமே அன்றைக்கு ஒரு போராட்டத்தை நடத்தையில தான்.
அது மட்டுமல்ல, கருணாநிதி அவர்கள் நடத்திய கண்டுடைப்பு உண்ணாவிரதத்தில் இவர்கள் அப்போது சென்னையில் தான் தங்கியிருந்தார்கள், தமிழ்நாட்டில் தான் தங்கியிருந்தார்கள். இவர்கள் கலந்து கொண்டு அதனை உண்மையான உண்ணாவிரதமாக மாற்றக்கூட முயற்சித்திருக்கலாம். அதனூடாக வேணும் தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சியை உருவாக்கி இனப்படுகொலையை தடுத்திருக்கலாம். அதற்கு பதிலாக இவர்கள் தங்கள் தொலைபேசிகளை நிறுத்திவிட்டு நல்ல செய்திக்காக காத்திருந்தார்.
இது இது உண்மையிலேயே விடுதலை புலிகளுக்கு உள்ள மிகப்பெரிய என்ன, அவர்களே வளர்த்து இவர்கள் ஒரு கட்டம் வரைக்கும் கொண்டு வந்து கடைசியால் அவர்களுடைய முடிவுக்காக இவர்கள் காத்திருந்த ஒரு நிலைமை தான் இருந்திருக்கு.
விடுதலை புலிகளின் சந்தர்ப்பவாதம் அவர்களுக்கு ஒரு மரண அடியை கொடுத்தது. அதில் முக்கியமான மரண அடி இந்த தமிழரசு கட்சியால் அவர்களுக்கு விழுந்த அடி. பாராளுமன்றத்தை போர்க்களமாக்குவோம் என்று சொன்னவர்கள் அங்கு சென்று தங்களுடைய சொந்த லாபங்களையும், குறிப்பாக சம்பந்தன் அவர்கள் தன்னுடைய வீட்டை திருத்த, தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு வேலை தேடித்தர, எல்லாவற்றுக்கும் மேலாக சுவிஸில் உள்ள சமஷ்டி முறையை தெரிந்து கொள்ள 2 பேரை அனுப்ப வேண்டும் என்று சுவிஸ் தூதரகத்திடம் கேட்டு தனது உறவினர்களை அனுப்பி வைத்தார் என்ற அளவுக்கு குற்றச்சாட்டு உண்டு.
இந்த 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 நீங்கள் சொல்லுகின்ற இந்த குற்றச்சாட்டு, அதாவது அண்மையில சில வாரங்களுக்கு முதல் நடந்தது தான் நீங்கள் சொல்றீங்களா நினைக்கிறேன்.
கடந்த சில வாரங்களுக்கு முதல் அது மீண்டும் பேசப்பட்டது என்று நினைக்கின்றேன். ஆனால் அது நடந்து கொஞ்சம் காலம் ஆகிவிட்டது என்றுதான் நினைக்கின்றேன்.
இதே சிக்கல் வந்து இவர் ஒரு பெரிய நிலைச்சுவந்தராகவும் இருந்திருக்கிறார்.
சம்பந்தன் அவர்கள்
பாதி இவருக்கு என்றுதான் பேச்சு.
அதுல குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் பேசும் பொழுது குறிப்பிட்டிருந்தார், இலங்கையுடைய வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை வந்து கணனிமயப்படுத்துற ஒரு பொறிமுறை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பொறிமுறையை கடுமையாக எதிர்த்தது தமிழரசு கட்சி. அந்த பொறிமுறை அமுலுக்கு வந்திருந்தால் ஒரு கிளிக் ஆஃப் அ பட்டனில் உங்களுக்கு ஒவ்வொரு தரம் எவ்வளவு காணி வைத்திருக்கிறார்கள் தெரியும். அந்த மேலதிக காணிகளை அந்த காணிகளில் குடியிருந்த மக்களுக்கு வழங்குறதுக்கான ஒரு நிலைமை வந்திருக்கும். அந்த காணிகளை பதிவு செய்யற சட்டத்தை வந்து சுமந்திரன் எதிர்த்து வாதாடி இருந்தார். அதுக்கு முக்கிய காரணம் இரா சம்பந்தன் போன்றவர்களுடைய காணிகளுடைய இது வெளியில வந்துரும் என்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த நேரம் வைக்கப்பட்டிருந்தது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள் நினைக்கிறேன். அதே போல லிங்க நகர் என்ற காணி, லிங்க நகர்ல உள்ள குடியிருப்புல அது மாகாண சபை காலத்துல அசோக் சந்திரகுமார் போன்றவர்கள் தமிழ் மக்களை வந்து அந்த காணியில குடியேற்றி இருந்தார்கள். ஆனால் 2009 யுத்தம் முடிவடைந்தவுடன் அப்பகுதிகளுக்கு சென்ற இரா சம்பந்தன் அவர்கள் தனதுடைய தாய் உறுதியை காட்டி அந்த காணியில இருந்த ஒவ்வொருத்தரிடமும் 25,000 படி ஒவ்வொருத்தரும் நியாயமான லட்சங்களை கொடுக்க வேண்டி இருந்தது என்ற ஒரு குற்றச்சாட்டு அது நாங்கள் தேசம் நெட்டிலையும் குறிப்பிட்டிருந்தோம். இப்ப நாங்கள்
நிச்சயமாக தரகு முதலாளித்துவத்தின் இயல்பு உள்நாட்டில் அல்லது உள்ளூரில் நிலப்பிரபுத்துவத்திற்கும் கொழும்புக்கு செல்லும் போது அது உலக வங்கிக்கும் அல்லது சர்வதேச நாணய நிதியம் போன்றவற்றுக்கும் சேவை செய்வதுதான் அதனுடைய வர்க்க இயல்பு. இந்த வழக்கை சுமந்திரன் எடுத்து வாதாடியதில் இன்னும் ஒரு ரகசியமும் இருக்கக்கூடும். தமிழீழ பிராந்தியத்தின் மிகப்பெரிய நிலப்பிரபுவாக சர்ச் மடாலயங்களைத்தான், கிறிஸ்தவ மடாலயங்களைத்தான் குறிப்பிடுவார்கள். இரண்டாவது பெரிய நிலப்பிரபுக்களாக அல்லது தனித்தனி நிலப்பிரபுக்களாக தமிழரசு கட்சி, தமிழர் விடுதலை கூட்டணியை ஓடு இணைந்து செயற்பட்டவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள்.
இப்ப எங்களுடைய சிங்கள கட்சிகளும் பெரும்பாலான சிங்கள கட்சிகளுக்கும் ஜேவிபியை தவிர ஏனைய சிங்கள கட்சிகளுக்கும் சரி தமிழ் கட்சிகளுக்கும் ஒரு போக்கு இருக்கிறது. ஒருவர் தலைவராக வந்தால் அவர் சாகும் வரைக்குமே அந்த கட்சியின் தலைவராக இருந்து மரணிக்கிறது. அந்த மரணத்துக்கு பிறகு அந்த கட்சிக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. சம்பந்தருடைய மரணத்துக்கு பிறகு இந்த தமிழரசு கட்சிக்கு என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் இதனை ஒரு கட்சியாகவே பார்க்கவில்லை. இது ஒரு புலிகள் தங்களுடைய சந்தர்ப்பவாத தவறுக்கு கொடுத்த விலை என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் புலிகளுக்கு அவசர அவசரமாக தங்களுடைய சொல்லை கேட்கக்கூடிய பன்முகத்தன்மையை உலகிற்கு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தேவைப்பட்டது. அதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவர்களே அதற்கு தேர்தல் வாக்குறுதி இன்ன பிறவற்றை எல்லாம் ஜாப்பு இன்ன பிறவற்றை எல்லாம் தயாரித்து ஒரு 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 சுட சுட தோசை என்பது போல பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். அதுவிதம் நடந்த தேர்தல்களில் வாக்கு போட, அதாவது கள்ள வாக்கு போட பல்கலைக்கழக மாணவர்கள் துணை நின்றார்கள். அதன் காரணமாக முதல் நடந்த தேர்தல்களில் அந்த மாதிரி நடந்த தேர்தல்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அடுத்ததாக பத்மினி சிதம்பரநாதன் என்று அவர்களுடைய அன்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெருவாரியான விருப்ப வாக்குகளை பெற்றார்கள். இன்று அதே விருப்ப வாக்குகளை அங்கஜன் போன்றோர் பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். இது ரெண்டையும் கூட்டி கழித்து பார்த்தால் உங்களுக்கு நிலைமை தெளிவாகும். ஆனால் இதுவிதம் முதல் தரம் நடந்த இந்த கள்ள வாக்கு திருவிழாவில் கூட சேனாதிராஜா அவர்கள் தோற்றார்கள் என்றும் அவர்களை விடுதலை புலிகள் ஏதோ செய்து வெல்ல வைத்த கடைசி தேர்தலில் சுமந்திரனை மேலிடத்துக்கு மேலிடம் வெல்ல வைத்தது போல வெல்ல வைத்தார்கள் என்றும் சொல்வார்கள். ஆக மொத்தத்தில் மக்கள் தங்களுடைய சொந்த அறிவினால் தங்களுக்கு எந்த பிரயோசனமும் தராத ஒரு விஷயம் என்று குப்பை கூடைக்குள் தூக்கி வீசிய பாராளுமன்ற பாதையை அங்கீகார அவாவில் ஈராக்கிலும் ஆப்கானிஸ்தானிலும் காலனித்துவ மறுபங்கீட்டுக்காக ஊடுருவியிருந்த அமெரிக்கா தங்களுக்கு மட்டும் அங்கீகாரம் தரும் என்ற பாலசிங்கம் போட்ட கணக்கு சரியாகும் என்ற நப்பாசையில் இந்த விடயத்தை செய்தார்கள். அதில் உண்மையாக ஒரு அரியாசனம் இழந்து பல மைல்கள் தொலைவில் வாழ்ந்து வந்த சம்பந்தன் ஐயாவுக்கு அடித்தது ஒரு யோகம்.
இப்ப சம்பந்தருடைய மரணத்தோடு அவருடைய முடிவோடு வாழ்க்கை முடிவோடு தமிழரசு கட்சியுடைய அரசியல் என்றதும் ஒரு முடிவுக்கு வரும் என்றுதான் நினைக்கிறேன் இல்லையா?
இப்போது பேசப்படும் உண்மையான தமிழரசு கட்சியின் முடிவு எப்போது வந்துவிட்டது. இப்போது பேசப்படும் தமிழரசின் கட்சியின் முடிவு கூட ஐயாவின் முடிவுக்கு முதல் வந்துவிட்டது. ஆனால் சில வேளை அது இனி கொஞ்சம் அதாவது இப்போது தமிழரசு கட்சி ஒரு சாய்ந்த வாழை மரம் என்றால் அந்த சாய்ந்த வாழை மரத்தை தூக்கி நிறுத்த பல்வேறு புலம்பெயர் முதலாளிகள், பல்வேறு சக்திகள் மிக கடுமையாக உழைத்து வருகின்றனர். அவர்கள் திரும்ப திரும்ப சொல்வதெல்லாம், அதாவது மக்கள் மத்தியில் அவர்கள் அம்பலப்படுத்த வேண்டிய விடயம், கடந்த விடுதலை புலிகள் இல்லாத இந்த அரசியல் வானில் பாராளுமன்ற பாதையோ இந்த ஐநா பாதையோ எந்த பிரயோசனத்தையும் மக்களுக்கு அளிக்கவில்லை என்ற உண்மையை பிரச்சாரப்படுத்துவதற்கு பதிலாக விடுதலை புலிகளும் இந்த தமிழரசு கட்சியை ஆதரிக்கும் சக்திகளும் இதனை தொடர்ந்தும் துரோகி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிரான போட்டியாக கருதுகிறார்கள். அதனை வைத்து எவ்வளவு காலம் அந்த குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓட்ட முடியுமா என்றால் அது மிகுந்த சந்தேகத்துக்கு ஒரு உரிய விடயம். என்றால் மக்கள் போராட்டங்களில் மக்கள் தாங்களாக அந்நிய நிதி மூலதனத்தை எதிர்த்து பொன்னாவெளியிலும் மன்னாரிலும் இன்ன பிற இடங்களிலும் நடத்தும் போராட்டங்களில் இந்த இரு சக்திகளையுமே தூக்கி எறிந்து அல்லது போராட்ட களத்தில் இருந்து அப்புறப்படுத்தி போராட்ட களத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சிங்களவர்களுக்கு எதிராக போராடிய தமிழ் குறுந்தேசியவாதம் மரணித்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய ட்ரோலர் கடற்கொள்ளைக்காரர்களால் பறிபோகும் மீன்வளத்தை தடுத்து நிறுத்த முனைந்த மாலுமிக்கு அஞ்சலி தெரிவிக்க 3 பேருந்து வண்டிகளில் குருநாகலைக்கு ஈழ மீனவர்கள், தமிழ் மீனவர்கள் சென்றுள்ளார்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு மைல் கல்லாகும்.
ஆனால் அந்த மீனவர்களுடைய உணர்வுகளை இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருபோதும் கவனத்தில் எடுத்ததாக தெரியல. அவர்களுக்கு இந்தியாவுடனான அந்த நல்லுறவு தான் முக்கியமாக இருந்ததை ஒழிய, அந்த வர்க்கத்தோட நல்லுறவு தான் முக்கியமானதாக இருந்ததை ஒழிய, அந்த தமிழ் மீனவர்களுடைய பாதிப்பு பற்றி அவர்கள் எந்த கவனமும் செலுத்தியிருக்கிறார்.
உங்களது கேள்விக்கு ஒரு அழகான பதிலை திருகோணமலையைச் சேர்ந்த ஒரு அரசியல் ஆய்வாளர் இங்குள்ளவர் அடிக்கடி குறிப்பிடுவார். சம்பந்தன் ஐயாவுக்கு திருகோணமலையில் இந்தியா வந்து குந்துவதை தவிர வேறு யாராவது வந்து திருகோணமலை துறைமுகத்தில் குந்தினால்தான் அவருக்கு கோபம் வரும். மட்டும்படி திருகோணமலை மாவட்டத்தில் எவ்வளவு குடியேற்றங்கள் வந்தது, எவ்வளவு தமிழ் பிரதேசங்கள் பறிபோனது என்பதை பற்றியெல்லாம் அவருக்கு கவலை இல்லை என்று. அதுபோல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருப்பதற்கு பதிலாக இந்திய நாட்டமைப்பாக இருந்து வந்த ஒரு அமைப்பிடம், அதன் தலைவரிடம் இதனை தவிர வேறு எதனை எதிர்பார்க்க முடியும்?
கடைசியாக இந்த தமிழருடைய அரசியல் வரலாறு சம்பந்தனுடைய வாழ்வை எப்படி குறித்துக் கொள்ளும் நினைக்கிறீங்க?
விடுதலை புலிகளின் சந்தர்ப்பவாதத்திற்கு கிடைத்த செருப்படி என்று குறித்துக் கொள்ளும்.
நன்றி. உங்களுடைய இந்த நீண்ட உரையாடலுக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து இந்த எங்களோடு இதை பகிர்ந்து கொண்டமைக்கும் மிக்க நன்றி.